வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு புதிய வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை தான் பார்வையிட வந்திருக்கிறோம். இந்த இடம் தேனி மாவட்டத்தில் ஆண்டிபட்டிக்கு ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் நீங்க சென்னீங்கன்னா இந்த மாவூற்று என்கிற ஒரு மலையை நீங்க பார்க்கலாம். மிகவும் பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்தில் முதலாவதாக நமக்கு தென்படுவது பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் மரம். இந்த மரத்துடைய சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நபர்கள் சேர்ந்து கட்டி அணைத்தால் அது எவ்வளவு அகலமோ அதை போன்றுதான். இதன் மூன்று புறங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துவாரம் காணப்படும். அந்த காலகட்டங்களில் அவர்கள் நிழலுக்காகவோ இல்ல தன்னுடைய வசிப்பிடத்திற்காகவோ இதை பயன்படுத்தியிருக்கலாம். நல்ல அகலமான ஒரு உள்தோற்றம் நண்பர்களே. இந்த இடத்தின் ஸ்தல வரலாறு என்று பார்க்கும்போது நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த பளியர் என்று சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி இனத்தவர்தான் இந்த தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மலைகளுக்கும் சொந்தக்காரரே என்று சொல்ல வேண்டும். அவர்களுக்குத்தான் இந்த மலை ஏற்றம், அங்க எப்படி போவது, அங்குள்ள மிருகங்களை எப்படி எதிர்கொள்வது, பயிரிடுவது போன்ற எல்லா விஷயங்களும் தெரிந்த ஒரு பழங்குடிதான் இந்த பளியர் என்ற இனம். இந்த இடத்தில் அவர்களுக்கு என்ன தொடர்பு என்றால் இங்குதான் அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக வசித்திருந்ததாக வரலாறு சொல்லுகிறது நண்பர்களே. இன்றைக்கும் அவர்கள் இனத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த பகுதியில ஒரு தனி சாம்ராஜ்யமாக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாவூற்று மலையின் அடிவாரத்தில் ஒரு மிக நீண்ட குகை காணப்படுகிறது நண்பர்களே. இந்த குகைக்கு உள்ளேதான் அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்களுக்கென்று ஒரு தனி சாம்ராஜ்யமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் போன்று அங்கங்க துவாரங்கள் வெட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த குகைக்குள்ள பல அறைகள் காணப்படுகிறது நண்பர்களே. தனித்தனி குடும்பங்களாக வசிப்பதற்கு மிக நீண்ட தூரமாக கிட்டத்தட்ட ஒரு இருநூறிலிருந்து ஒரு முன்னூறு நானூறு குடும்பங்கள் தங்கக்கூடிய அளவிற்கு மிக நீண்ட குகையாக இது தற்போது காணப்படுகிறது. ஆனால் இப்ப உள்ள நீங்க பாத்தீங்கன்னா முட்களும் புதர்களும் தான் இருக்கிறது. ஆனால் பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் மிக நீண்ட தூரமாக செல்லக்கூடிய இந்த குகை.
அவர்கள் இங்கிருந்துதான் இந்த மலைக்கு மேலே சென்று மரவள்ளி கிழங்கு என்று சொல்லக்கூடிய அந்த கிழங்கை தோண்டி எடுத்து அவர்கள் உணவாக உட்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த நீண்ட குகை நண்பர்களே. ஒவ்வொரு அறைகளாக இது காணப்படும். பார்ப்பதற்கு கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. ஏன்னா உள்ள அப்படி கோர மதில்களாக இது காணப்படும் நண்பர்களே. மிக நீண்டு கொண்டே செல்லும். மேலேயும் பாத்தீங்கன்னா ஒரு பாதாள உலகத்தை பார்க்கிறது போலத்தான் இது காட்சியளிக்கும். இதற்கு அருகாமையில் ஒரு ஐம்பது மீட்டர் பக்கவாட்டிலேயே இன்னொரு சிறிய குகையும் இருக்கிறது. இந்த இரண்டு குகைகளுமே கோரமாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் காணப்படும் நண்பர்களே. இதிலேயும் அவர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற இடம். இதற்கு வெளியே நம்ம சென்று பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில் அவர்கள் பிழைப்பதற்கே வழி தெரியாமல் இருந்தபோது புலம்பெயரத் தொடங்கியிருக்கிறார்கள். அதில் நிறைய குடும்பங்கள் புலம்பெயர்ந்து ஆங்காங்கே பிரிக்கப்பட்டு சென்று விட்டார்கள் நண்பர்களே. அதைத் தொடர்ந்து ஒரே ஒரு குடும்பம் மாத்திரம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நம்ம போக வேண்டாம், இந்த இடத்திலேயே வாழ்வோ சாவோ நம்ம நிலைத்திருக்கலாம் என்று சொல்லி மேலே இந்த மலையில் ஏறி சென்று மரவள்ளி கிழங்கை மண்ணிலிருந்து தோன்றி அதை உட்கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் நண்பர்களே. இதுதான் அவருடைய வரலாறு. இந்த மரவள்ளி கிழங்கை அவர்கள் தோண்டி எடுக்கும் போது ஒரு வேரும் அதன் அருகே காணப்பட்டிருக்கிறது. அந்த வேறுதான் அதன் மேலே தலை ஊற்றாக செயல்படுகிறது. அதையும் சென்று நாம் இப்ப பார்க்க போறோம். நான் சொன்னது போல அந்த பக்கவாட்டிலே ஒரு சிறிய குகையும் காணப்படுகிறது என்று சொன்னேன்ல. இந்த குகையும் பார்த்தீங்கன்னா இரண்டடுக்கு மாடி போல தான் காட்சி போடும். பாருங்க, கீழேயும் ஒரு ஸ்தலம் அமைக்கப்பட்டிருக்கு, மேலேயும் அந்த ஸ்தலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதற்கு படிக்கட்டுகள் எந்த வசதியுமே கிடையாது. இருந்தாலும் அவர்கள் மேலே எப்படி தங்கினார்கள், கீழே எவ்வாறு தங்கினார்கள் என்று மிக வியப்பாகத்தான் இருக்கிறது. இந்த அறையும் பார்த்தீங்கன்னா இந்த அறையிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நான்கு ஐந்து குடும்பங்கள் வாழக்கூடிய அளவிற்கு இந்த அறையும் ஆங்காங்கே காணப்படுகிறது நண்பர்களே. இதன் அருகே ஒரு நீரூற்றும் காணப்படுகிறது. அவருடைய வாழ்வாதாரத்திற்காக அது அந்த மலையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. இப்போதும் இதிலிருந்து அந்த குடும்பம் ஜீவித்திருக்கிற அந்த ஒரு குடும்பம் மாத்திரம் பிழைப்புக்காக அந்த மரவள்ளி கிழங்கை தோண்டி எடுக்கும் போது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு வேரின் வழியாக தண்ணி வந்து கொண்டே இருந்தது. அந்த வேரை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருந்த போதுதான் மேலே ஒரு குகையும் காணப்படுகிறது. அந்த குகைக்கு பின்புறத்தில் தான் ஒரு மரத்திலிருந்து அந்த வேர் வழியாக அந்த நீர் வந்து கொண்டிருந்தது நண்பர்களே. அதை உட்கொண்ட போதுதான் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், எந்த நோய்களும் வராமல் இருந்ததாக இந்த ஸ்தலத்தின் வரலாறாக பேசப்படுகிறது.
அந்த ஸ்தலத்தின் வரலாறு நாம் மேலே சென்று நாம் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த படிக்கட்டு வசதிகள் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குகையும் காணப்படுகிறது. இந்த குகை வழியாகத்தான் அந்த கிழங்கை தேடி செல்லும் போது அவர்களுக்கு அந்த வேரின் மூலமாக வரக்கூடிய தண்ணீரை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதிலிருந்தான் அந்த குடும்பம் நல்ல ஒரு ஆரோக்கியம் ஜீவித்திருக்கிறார்கள் நண்பர்களே. இதுதான் அந்த குகை. இப்போதும் இந்த குகை நல்ல ஒரு கட்டப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. இந்த குகை இந்த குகைக்கு இன்னொரு ஒரு வரலாறும் சொல்லுகிறார்கள். அதாவது வருசநாடு தேனி மாவட்டத்தில் இருக்கிறது அல்லவா, அங்க இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிறு சிறு கிராமங்கள்லாம் கண்டமனூர் ஜமீன்தாரிடம் கட்டுப்பட்டு இருந்ததாகவும், அந்த கண்டமனூர் ஜமீன்தார் நோய்வாய்ப்பட்டு இந்த குகைக்குள் தான் இறந்ததாகவும் இன்னொரு வரலாறாக சொல்லப்படுகிறது. இங்குதான் அந்த ஜமீன்தாரை வைத்திருந்ததாகவும் இங்குள்ள மக்கள் சொல்லுகிறார்கள். எது உண்மை என்று தெரியவில்லை நண்பர்களே. இதுவும் உள்தோற்றம் கோரமாகத்தான் இருக்கிறது. வெளித்தோற்றம் வந்து அந்த மதில்கள் எழுப்பப்பட்டு பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு அந்த பளியருடைய குகைகள் தெரியவில்லை. நாங்கள் தான் அதை கண்டுபிடித்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த படிக்கட்டு வழியாகத்தான் நாம் மேலே ஏறி செல்லும் போது அந்த மரவள்ளிக்கிழங்கை அவர்கள் தோண்டி எடுத்த அந்த வேர் பகுதிக்கு மேலே செல்லக்கூடிய இந்த பாதை நண்பர்களே. இப்போ இந்த பாதை தான் ஜீவ ஊற்றாக இந்த இடத்தில் இருக்கிறது. அந்த வழிந்து வடிகிற அந்த பகுதி தான் ஒரு வேரிலிருந்து வரக்கூடிய தண்ணீராக இந்த இடத்தில் இருக்கிறது. இன்னும் இதனுடைய மர்மம் நீங்கவில்லை நண்பர்களே. இந்த தண்ணியை பக்தர்கள் தீர்த்தமாகவும் இதை குடித்தால் நோய்வாய் எல்லாம் நீங்கி போய்விடும் என்று சொல்லி இதை எல்லாரும் பருகிறார்கள். இரண்டு விதமான குழாய்கள் மூலமாக அந்த வேரிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிறது. இதில் யாரும் இறங்குவதற்கு அனுமதிகள் கிடையாது நண்பர்களே. எல்லாரும் இதை பருகிக் கொண்டு இன்னும் ஜீவித்திருக்கிறார்கள். இன்றைக்கும் இந்த பளியர் இனத்து மக்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிதைந்து போனாலும் அவர்கள் இந்த மலையின் அடிவாரத்தில் அரசால் ஆங்காங்கே சிறு சிறு வீடுகள் அமைக்கப்பட்டு அவர்கள் தனக்கென்று ஒரு சாம்ராஜ்யமாக குடும்பங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மலைகளை பற்றி நாம் அறிய வேண்டுமென்றால் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நாம் போகவே முடியாது நண்பர்களே. இந்த ஸ்தலத்திற்கும் அவர்கள்தான் தலை மகனாக செயல்படுகிறார்கள். நன்றி நண்பர்களே. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் மீண்டுமாக தொடரும். தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.